Welcome to health care. Narai mudi karuppaga mara வீட்டு வைத்தியம். ஒரு காலத்தில் வயசான ஆட்களுக்கு மட்டுமே வெள்ளை முடிய தலையில் பார்க்க முடிந்தது. ஆனால் இப்போ இந்த நிலை மாறி 10 வயசுக்கு உட்பட்ட சிறுவர்களுக்கும் தலையில் அங்கங்க நரைமுடிய பார்க்க முடியுது. நரைமுடி வருவதற்கான காரணங்கள் என்னவென்று பார்க்கலாம். 45 வயதுக்கு மேலே பொதுவாகவே முடி நரைக்க தொடங்குகிறது. உடலில் இரசாயன மாற்றங்களால் நரைமுடி உண்டாகிறது. போதுமான அளவு வைட்டமின்ஸ்களை கொண்டுள்ள உணவுகளை உட்கொள்ளாததால், உடலில் ஹார்மோன் அளவு சரிவிகிதமாக இல்லாமல் போவது, பொல்யூஷன், மன அழுத்தம் இதுவே நரைமுடி வருவதற்கு காரணமாக அமைகின்றன. சரி, இப்போ நாம வெள்ளை நரைய கருப்பாக மாற்றுவது எப்படி என்பதை பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: நெல்லிக்காய், தேங்காய் எண்ணெய், பாதாம் எண்ணெய். 4 பெரிய நெல்லிக்காய் விதையை தனியாக எடுத்துட்டு பிளெண்டரில் போட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய் ஜூஸை வடிகட்டி தனியாக எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய் சாறுடன் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் பாதாம் எண்ணெய், இந்த மூன்றையும் நல்லா கலந்து முடியின் அடிப்பகுதியில் 2 நிமிஷம் மென்மையான முறையில் மசாஜ் பண்ணுங்க. இந்த ரெமெடி ஒரு நாளைக்கு 2 முறை செய்தாலே முடி கருப்பாக மாறுவதோடு முடிக்கு நல்ல ஊட்டமளித்து நீளமாக வளரவும் உதவும். இரண்டாவதாக நாம் பார்க்க போகிறது கருவேப்பிலை. கருவேப்பிலைக்கு நரைமுடிய கருப்பாக மாற்றும் தன்மை இருக்கு. தேவையான பொருட்கள்: கருவேப்பிலை 1 கப், தேங்காய் எண்ணெய் 50 ml, பாதாம் எண்ணெய் 50 ml. தேங்காய் எண்ணெய், பாதாம் எண்ணெய் இதை ரெண்டையும் ஒரு கடாயில் சூடாக்கிக்கோங்க. சூடான இந்த எண்ணெயில் கருவேப்பிலையை கலந்து மிதமான தீயில வேக வைத்து எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெயை ஆற வைத்து வடிகட்டி தலைக்கு பயன்படுத்துங்க. இந்த ரெமெடி வெள்ளை நரைய கருப்பாக மாற நிச்சயமாக பயனளிக்கும். மூன்றாவதாக நம்ம பார்க்க போகிறது ஹேர் டானிக். ஹேர் டானிக் எப்படி தயாரிக்கிறது என்றதை பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: சோற்று கற்றாழை சாறு, நெல்லிக்காய் சாறு, தேன், தண்ணீர். ஒரு டம்ளர் தண்ணியில் 1 டேபிள் ஸ்பூன் சோற்று கற்றாழை சாறு, 2 டேபிள் ஸ்பூன் நெல்லிக்காய் சாறு, 1 டேபிள் ஸ்பூன் தேன், இந்த மூன்றையும் சேர்த்து குடிக்கணும். சுமார் ஒரு மாதத்துக்கு இந்த ஹேர் டானிக்கை தொடர்ந்து குடித்தா நரைமுடி நிச்சயமாக கருப்பாகும்.
மேலே சொன்ன சோற்று கற்றாழை சாறு, நெல்லிக்காய் சாறு இது ரெடிமேடாகவே கிடைக்குது. இந்த டானிக்கை தொடர்ந்து ஒரு மாதம் குடிங்க, கண்டிப்பாக நரைமுடி கருப்பாக மாறும். இந்த டிப்ஸ் நிச்சயமாக உங்களுக்கு பயனளிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல பயனுள்ள தகவல் பெற நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். நன்றி.